உலக வாழ்க்கையில விநாயக பெருமானையும் சிவபெருமானையும் நெஞ்சிலே குடிகொண்டு நெஞ்சிலே அவர்களுக்கு கோவில் கட்டி வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, பிள்ளையாரும் சிவபெருமானும் உங்கள் இருதயத்தில் இருப்பாங்க. சில விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது. இதையெல்லாம் உணர வைக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த துலா மாதம். இந்த காலகட்டம் ஒரு 40 நாட்கள், இந்த மாதம் ஒரு 30, அடுத்த மாதத்தில் ஒரு 10 நாள். துலா மாதம் 30 நாள், அடுத்த ஒரு 10 நாள். இந்த 40 நாட்கள் யாரை எங்கே வைக்கணும், யாருக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கணும், யாருக்கிட்ட ஓவரா பேசணும், யாருக்கிட்ட பேசக்கூடாது, யாருக்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும் சொல்லக்கூடாது, எந்த விஷயத்தை ரொம்ப காது கொடுத்து கேட்கணும், காது கொடுத்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறத மனத்தெளிவோடு விநாயகரையும் சிவனையும் உள்ளுக்குள்ள நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாள் காலண்டரையும் கிழிங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களை யாரும் கிழிக்க முடியாது. நீங்கள் பல பேரை கிழிச்சு தொங்க விடுற நேரம். ஆனால் அதே இந்த நேரத்தில் தேவையில்லாத ஸ்பீச்சையோ சில பேர் வாயை பிடுங்குவாங்க நம்மள்டேருந்து. நம்ம பேசுனா இன்னொருத்தன் ஹீரோவாயிடுவான். நம்ம ஏதாவது வாயை விட்டோம்னா நம்ம பேங்க் பேலன்ஸ் காலி ஆயிடும். அதனால இந்த மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன்னா உங்க ராசிக்குள்ள சூரியன், செவ்வாய், புதன் இது மாதிரி ஒரு கிரகங்கள், இதுல சுக்கிரனும் என்ட்ரி. அதனால என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் ஒரு முற்பகுதி நேரத்தில் உங்களுக்கு செவ்வாய் இருக்கார், அவர் பிற்பகுதியில் விலகிறார், மாசத்தோட பிற்பகுதியில். அடுத்தது சுக்கிரன் உள்ள என்ட்ரி ஆகிறார். உங்க சந்தோஷத்தை நீங்க முடிவு பண்ணணும், உங்க மனசுல தோன்றதை நீங்க செய்யணும். இன்னொருத்தவங்க வார்த்தைக்காக வெயிட் பண்றது இந்த மாசத்துல வேண்டாம் ப்ரோ, வேண்டாம் சிஸ்டர். இதை ரொம்ப ஞாபகமா நல்ல உறுதியா வச்சுக்கோங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்துல அற்புதமான பலன்கள் நடக்க போகுது. இன்னொருத்தவங்களை அண்டாத வரைக்கும், இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்காத வரைக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொன்ன இல்லைங்களா, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேச வேண்டாம், ஒரே மாதிரி நினைக்க வேண்டாம். கெட்டவர்களும் நல்லவர்கள் வடிவத்தில் இருப்பாங்க. நரி எது நாய் எதுன்னு தெரியாது. அது நாயா நரியான்னு கிட்டக்க போய் பழகுனாதான் தெரியும். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆக இந்த மாசத்துல ஏமாந்துடக்கூடாது பிள்ளைகளா. ரிஷபராசி பிள்ளைங்க இந்த மாதம் கவனமாக இருக்கணும். சில விஷயங்கள் இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் குடும்ப விஷயத்தில் உங்களுக்கு சில தகவல்கள் வராது. உடனே ஃபீல் பண்ணாதீங்க. நமக்கு ஒரு மனுஷனை மதிக்கலையே, நமக்கு இந்த தகவல் வரலையே, நம்ம குடும்பத்திலேயே நம்மளை மதிக்கலையே அப்படிலாம் நினைக்காதீங்க. வரலைன்னா பரவாயில்ல, ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், உங்கள் மேலிடமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஆண்டவன் தடுப்பான். ஆண்டவன் என்ன பண்ணுவான்? அவன் செய்கிற லீலைகளை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்கலாம். அவன் பண்றது நமக்கு புரியலன்னா நம்ம நிம்மதி கெட்டு அலைவோம். ஆமா, அது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? இந்த பதிவு பார்க்குறோம் எதுக்கு? அதுக்கு தான். ஒரு மெசேஜ் போடுறோம், ரிப்ளை வரல, என்ன பண்றோம்? படபடக்குது, பதட்டமாகிறோம், வருத்தமாகிறோம், நம்ம உணர்வுகளை அவங்க புரிஞ்சிக்க முடியலன்னு ரொம்ப வேதனைப்படுறோம். அவங்க ஏதோ ஒரு வேலையில் இருப்பாங்க, இல்லை அவங்க பார்த்துட்டு கூட மெசேஜ் போட வேண்டாங்கிற எண்ணத்தில் இருப்பாங்க. அதுவும் நன்மைக்கே, இதுவும் கடந்து போகும். அவன் மெசேஜ் போட்டு இருந்தால் அவங்க லைஃபே கூட மாறும். அப்போ கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கும், ரிஷபராசி குழந்தைய, ரிஷபராசி உறவை இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் கமிட்மெண்ட் பண்ணி அவனை சிரமப்படுத்தக்கூடாதுன்னு கடவுளுக்கு தெரிஞ்சதுனால இந்த மாதம் சில விஷயத்தை உங்கள்கிட்ட ஒதுக்கி வைப்பார். அதுக்காகலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கடவுள் செய்கிறது நன்மைன்னு நம்பிடுங்க. சிவனை தாண்டி ஒரு பரம்பொருள் எங்க இருக்கு? அவன் சொல்லாத விஷயத்தை யார் சொல்ல போறா? இந்த சித்தம் உணர்த்தாத ஒரு விஷயத்தை யார் உணர்த்த போறா? இல்லையா? உங்க புத்தியை விடவா ஒரு நல்ல நண்பன் உங்களுக்கு கிடைக்க முடியும்? உங்க மனசை விடவா ஒரு நல்ல உறவு உங்களுக்கு அமைய முடியும்? ஒவ்வொருத்தவங்களையும் நினைச்சு பாருங்க, எல்லார்கிட்டையும் கள்ளங்கபடம் இருக்கும். உங்க உள்ளத்துல நினைச்சு பாருங்க, நீங்கள் நினைக்கிறது கரெக்ட், நீங்கள் போகிற ரூட்டு கரெக்ட். இந்த நேரத்தில் யார்கிட்ட எப்படி பழகணும்னு மட்டும் இந்த மாதத்தில் முடிவு பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் போடுற கணக்கில் பாதி பேர் பங்கு போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்கள் வருமானத்தை இன்னொருத்தவங்க சுரண்டிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை இன்னொருத்தவங்க உங்கள்கிட்டேருந்து அப்படியே ஐ பவரில் எடுத்துருவாங்க. முக்கியமாக சொல்கிறேன், இந்த மாசத்தில் ரிஷபராசிக்காரர்கள் சுவாமி வழிபாடு, கடவுள் வழிபாடு, அதில் இறங்கிடுங்க. துலா மாதம் இந்த ஐப்பசி இது ஒரு 30 நாள், கார்த்திகையில் ஒரு 10 நாள், ஏறத்தாழ அந்த 40 நாளுமே கணக்கு வச்சுக்குங்க. இந்த 40 ஏன்னா 30 நாள்னா சில பேர் அதோடு நிப்பாட்டிக்கிறா, 10 நாள் எக்ஸஸ் பண்ணிக்கணும். இந்த 40 நாளுமே இறை வழிபாடு, இறை சக்தியை அதிகப்படுத்துறது, நமக்கு பவர் அதிகப்படுத்திக்கிறது. அப்போ தான் நம்ம யாருக்கிட்டையும் ஏமாறாமல் இருக்க முடியும். அப்போ தான் நம்மளுடைய கணக்கு பலிக்கும். அப்போ தான் நம்ம கஜானா காலியாகாது. சரிங்களா? அது மாதிரி இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு கடைக்கு போனால் கூட ஆஃபர் பேஸில் ஏதாவது கொடுத்தா கூட வாங்காதீங்க. ஆஃபர் இருக்கான்னு நீங்கள் தேடாதீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பொருளை தலையில் கட்டுறதுக்கு கூட உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்த பிறகு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, ச்சே இப்படி மிஸ் பண்ணிட்டேனே, நல்ல பொருளை வாங்காமல் 10 ரூபா குறையுதுன்னு நினச்சிக்கிட்டு இதையும் சேர்த்து தராருன்னு சொல்லி என்கிட்ட தப்பாக தலையில் கட்டிட்டாரே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறதுக்கான நேரம். என் குழந்தைங்களா, என் உறவுகளா, நீங்கள் ஏமாறக்கூடாது. அதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா சுக்கிரன் இந்த பக்கம் கிராஸ் பண்ணும் போது செவ்வாயும் கிராசிங், சூரியன் நீசம் பெற்ற இடம். நமக்கு என்ன ஆகும்? கௌரவத்துக்காக காசு கொடுத்துட்டு வந்துடுவோம். இதுவரைக்கும் ஏன்னு கேட்ட நம்ம கேட்காம போயிடுவோம். இந்த மாசத்துல தான் நடக்கும். சில இடத்துல பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டோம், கேட்க வேண்டிய இடத்துல கேட்க மாட்டோம், சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல மாட்டோம். அது கௌரவம், கௌரவம், கௌரவம். இந்த கௌரவம் நம்மளை கெடுத்துவிடும். அதனால தான் டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்கன்னு சொல்கிறேன். அப்படி ரெண்டு பேரையும் கும்பிட்டு வரும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் மனசில் மனசாட்சி உங்கள்கிட்ட பேசும், உங்கள் புத்தி சொல்லும், கேளுங்க, நடத்துங்க. இலவசங்களை நம்ப வேண்டாம் இந்த மாதத்தில். அதை மட்டும் நம்புங்க, நல்லது நடக்கும். துலா மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஆரம்பம், பல பேர் பற்றி உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள்.